நம் தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரமும் தற்போது அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்துள்ள தளபதி விஜய்க்கு மத்திய அரசு வழங்கியுள்ள உயர்மட்ட பாதுகாப்பு பற்றி கேள்விப்பட்டீர்களா? ஆம், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றுள்ள விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது, எத்தனை பாதுகாப்பு வீரர்கள், என்ன காரணங்கள் என விரிவாக ஆராய்வோம். அண்மையில் தமிழக வெற்றிக் கழகம் எனும் புதிய அரசியல் இயக்கத்தை துவக்கியுள்ள நடிகர் விஜய் விரைவில் தமிழகம் முழுவதும் விரிவான நடைப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் பல்வேறு சமூக ஊடகங்களில் விஜய்க்கு எதிராக வன்முறை மிரட்டல்கள் வெளியானதை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சகம் உடனடியாக செயல்பட்டு அவருக்கு Y பிரிவு பாதுகாப்பை உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் முக்கிய பிரமுகர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு ஐந்து முக்கிய பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. எக்ஸ் பிரிவு குறைந்தபட்ச பாதுகாப்பாக இரண்டு ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்கள். Y பிரிவு மேம்பட்ட பாதுகாப்பாக எட்டு முதல் பதினொரு சிறப்பு பயிற்சி பெற்ற வீரர்கள். ஜெட் பிரிவு உயர்மட்ட பாதுகாப்பாக இருபத்தி இரண்டு தேர்ந்த பாதுகாப்பு வீரர்கள். ஜெட் பிளஸ் மிக உயர்ந்த பாதுகாப்பாக ஐம்பத்தைந்து எலைட் கமாண்டோக்கள். எஸ்பிஜி உச்சகட்ட பாதுகாப்பாக பிரதமருக்கு மட்டும் வழங்கப்படும் சிறப்பு பாதுகாப்பு. தளபதி விஜய்க்கு வழங்கப்பட்டுள்ள Y பிரிவு பாதுகாப்பில் மத்திய ரிசர்வ் போலீஸ் crpf சிறப்பு பயிற்சி பெற்ற வீரர்களும் தமிழக காவல்துறையின் ஆயுதம் ஏந்திய சிறப்பு பிரிவு காவலர்களும் இடம்பெறுவர். இந்த உயர்மட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் தமிழக எல்லைக்குள் மட்டுமே அமலில் இருக்கும். ஆந்திர மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன் மோகன் ரெட்டியின் வெற்றிகரமான பாதையை பின்பற்றி மக்களிடம் நேரடியாக சென்று உரையாட நடைபயணம் மேற்கொள்ள விஜய் முடிவு செய்துள்ளார். தற்போது அடிமட்ட அளவில் கட்சி நிர்வாகிகள் இல்லாத சூழலில் நடைபயணம் மூலம் மக்களோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளார். தளபதி விஜய்க்கு வழங்கப்பட்டுள்ள இந்த உயர்மட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவரது அரசியல் பயணத்தின் தீவிரத்தையும் எதிர்கால முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. வரவிருக்கும் நாட்களில் அவரது நடைப்பயணம் தமிழக அரசியலில் எத்தகைய மாற்றங்களை கொண்டுவரும் என்பதை பொறுத்திருந்து காணலாம். மக்களின் ஆதரவும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இணைந்து விஜயின் அரசியல் பயணம் புதிய பரிமாணத்தை பெறும் என எதிர்பார்க்கலாம்.